இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக தூய்மையாக்குவார் என்ற நம்பிக்கை நமக்குள் இருக்கிறது. ஏனென்றால் நாம் எல்லோருமே தூய்மை உள்ளவர்கள் தான். நாம் எல்லோருமே தூய்மை உள்ளவர்கள் தான். தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 25. தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 25. மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர், ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை.
ஆடையின்றி இருந்தனர். ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை.
மனிதன் அவர் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர், ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன, நாம் எல்லாருமே தூய்மையானவர்கள் தான். கள்ளம் கபடற்றவர்களாக நாம் இருந்தோம். எந்த விதமான தீய எண்ணங்களும் தீய ஆசைகளும் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலே இருக்காமல் இருந்தோம். இங்கே வேதம் சொல்லுகிறது, கணவனும் மனைவியும் அவர்கள் இன்பவனத்தில் இருந்தார்கள், ஆடையின்றி இருந்தார்கள், ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை. காரணம், அவர்களுக்குள் எந்த விதமான தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் அவர்களை ஆட்கொள்ளவில்லை. என்னைக்கு நாம் அழகா சொல்லுவோம், மடியில கண இருந்தா தான் வழியில பயம். இன்னொரு சொல்லுங்க பாப்போம், மடியில கண இருந்தா தான் வழியில பயம். உள்ளத்தின் நிறைவே வாய் நின்று பேசும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லுவார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மனிதனுடைய வாழ்க்கையிலே இல்லாமல் இருந்த தருணம். ஆணும் பெண்ணும் அந்த இன்பவனத்திலே இருவரும் அழகாக நடைபயின்றார்கள், தங்கள் வேலைகளை செய்து கொண்டார்கள், தங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் தூய்மையாக இருந்தார்கள், புனிதமாக இருந்தார்கள். ஒளியின் முன்னிலையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒளியினால் அவர்கள் வழிநடத்தப்பட்டார்கள். எல்லாவற்றையும் விட அவர்கள் இறைவனோடு பயணித்துக் கொண்டிருந்தார்கள். Praise the Lord. Praise the Lord. எப்பொழுது அந்த அசுத்தம் அவனை நெருங்கியது? 3ஆம் அதிகாரம் 7 மற்றும் 8 இறை வார்த்தைகள். அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன. அவர்கள் தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர். ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளை செய்து கொண்டனர். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. மனிதனும் அவனுடைய மனைவியும் ஆடையின்றி இருந்தார்கள், வெட்கப்படாமல் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்ட பிறகு தாங்கள் ஆடையின்றி இருப்பதை உணர்ந்து அத்தி இலைகளை தைத்து ஆடையாக போட்டுக் கொண்டார்கள். இது நடந்தது எப்பொழுது? அவர்கள் இறைவனை விட்டு வெளியே செல்லும் பொழுது, ஆண்டவரை விட்டு அவர்கள் விலகி சென்ற பொழுது, தூய்மையான உள்ளம் அவருடைய உள்ளத்திலே இருள் இறங்கி வந்த பொழுது, மாசுமறுவற்றவர்களாக பாவமற்றவர்களாக இருந்த பொழுது அவர்கள் தூய்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். எப்பொழுது அவர்களை இருள் ஆட்சி செய்ததோ, எப்பொழுது அவர்கள் சாத்தானின் பிடிகளுக்குள் தங்களை இணைத்துக் கொண்டார்களோ, எப்பொழுது அவர்கள் தீய எண்ணங்களுக்கு தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டார்களோ, அப்பொழுது அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு அவர்கள் தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்து அத்தி இலைகளை தைத்து அவர்கள் ஆடையாக அணிந்து கொண்டார்கள். 8வது இறைவசனம் படிங்க. மென்காற்று வீசிய பொழுதினிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசையை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னிலையிலிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர். Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆக 2வது அதிகாரம் 25வது வசனத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர். ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை, அவர்கள் இறைவனோடு பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கே 3வது அதிகாரம் 8வது இறைவசனம் என்ன சொல்லுகிறது என்றால், மென்காற்று வீசிய பொழுது ஆண்டவர் இன்ப வனத்தில் வந்து கொண்டிருக்கின்றார். கடவுளுடைய நடை அவர்களுடைய செவிமடலுக்கு வெடிக்கிறது. கடவுளுடைய பயணத்தினுடைய ஓசை அவர்கள் உணருகிறார்கள். ஆண்டவருடைய பயணத்திற்கு முன்னதாக மென்காற்று வீசுவதை அவர்கள் உணருகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? உணர்ந்தவர்கள் ஓடி மரத்துக்கு இடையே தங்களை மறைத்துக் கொள்கிறார்கள். மரத்துக்கு இடையே அவர்கள் தங்களை மறைத்து கொண்டு ஆண்டவருடைய முன்னிலையில் வருவதற்கு அவர்கள் வெட்கப்படுகிறார்கள். வெட்கப்பட்டு ஆண்டவரை காண முடியாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு மனவேதனைக்குரிய தருணம், எப்படிப்பட்ட போராட்டத்துக்கு மத்தியிலே இந்த ஆதாம் ஏவாள் தூய்மை உள்ளவர்களாக இருந்தவர்கள் ஆண்டவருடைய முன்னிலையில், ஆண்டவருடைய பார்வையில் எப்பொழுதுமே விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தவர்கள், ஆண்டவருக்கு உரியவர்களாக இருந்த இந்த ஆதாம் ஏவாள் சாத்தானுக்குள் அவர்கள் தன்னை கொடுத்ததினால், சாத்தானுடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் தங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்ததினால் இந்த ஆதாம் ஏவாள் இறைவனை பார்க்க முடியாமல், ஆண்டவருடைய ஓசையை கேட்க முடியாமல், ஆண்டவரோடு நெருங்கி வர முடியாமல் ஓடி ஒளிந்து பதுங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒருவரை ஒருவர் கூட முகம் காண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் இந்த ஆதாம் ஏவாளை போல தூய்மை உள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக, நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது நமக்குள் எந்த விதமான பயமும் இல்லாமல், தயக்கமும் இல்லாமல், கவலைகளும் இல்லாமல் நம்முடைய சமுதாயத்தில் ஆண்டவருடைய முன்னிலையில் எப்படி நாம் மகிழ்ச்சியாக இருந்திருக்கின்றோம்? நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். பொருளாதார ரீதியாக நாம் தோல்வியை சந்தித்தாலும், எல்லா சூழ்நிலைகளையும் நாம் மன வருத்தத்தோடு இருந்தாலும், ஆனால் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலே ஒரு நிறைவு இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது. ஏனென்றால் எந்த விதமான தீய எண்ணங்களும் என்னை ஆட்கொள்ளவில்லை. நான் உண்மை உள்ளவனாக, உண்மை உள்ளவளாக, ஆண்டவருக்கு ஏற்றவனாக, ஆண்டவருக்கு ஏற்றவளாக என் வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று நாம் பயணித்த தருணங்கள் எத்தனை எத்தனை. ஆனால் அப்படிப்பட்ட நாம் இந்த ஆதாம் ஏவாளை போல மரத்துக்கு இடையே ஒதுங்கிய தருணங்கள், சமுதாயத்திற்கு மத்தியிலே பதுங்கிய தருணங்கள், குடும்பத்திற்கு மத்தியிலே பதுங்கிய தருணங்கள், கணவனுடைய முன்னிலையில் வர முடியாத தருணங்கள், மனைவியினுடைய முன்னிலையில் வர முடியாத தருணங்கள், உடன்பிறப்புகளுக்கு முன்னிலையே வர முடியாத தருணங்கள், சகோதரர்களுக்கு மத்தியிலே வர முடியாத தருணங்கள், நண்பர்களுக்கு மத்தியிலே வர முடியாத தருணங்கள் எத்தனை எத்தனை நாம் அனுபவித்திருக்கிறோம். ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சுச்சுனாக்க என்ன நினைப்பாங்க, என்ன ஒருவேளை நான் செய்ததை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? என்ன பண்ணுவோம்? அவங்க வரும்பொழுது அந்த தெரு வழியா, அவங்க வரும்பொழுது இந்த தெரு வழியா, இல்லைன்னா அவங்க வரும்பொழுது சுத்தமா வெளியிலே வராம பதுங்கி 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 ஒளிந்து ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்த தருணங்கள். அன்று ஆதாம் ஏவாள் கொடுத்து விட்டு சென்ற இந்த சாபக்கேடு இன்று உங்களுக்கும் எனக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. தூய்மையாக இருந்த நாம் அசுத்தங்களுக்கு மத்தியிலே நம்மை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு, அசுத்த ஆவிகளுக்குள் நம்மை முழுவதுமாக திணித்து கொண்டு ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக வாழ முடியாமல் நாம் தனிமையிலே அழுத தருணங்கள் எத்தனை எத்தனை. எனவேதான் தந்தை கடவுள் அழகாக நாம் மீட்பு பெற தன் மகனை அனுப்பி வைக்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. தன் மகனை இந்த உலகிற்கு அனுப்பி வைக்கிறார். நாம் இனி ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டாம், பயந்து வாழ வேண்டாம். தைரியமாக நெஞ்சை நிமித்தியவர்களாக நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தந்தை கடவுள் தன் மகனை இந்த மண்ணுலகிற்கு நீங்களும் நானும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதற்காக தன் மகனை அனுப்பி வைக்கிறார். அந்த மகன் வந்து நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கவில்லை, நம்முடைய தேவைகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் விட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? தன்னையே முழுவதுமாக சிலுவையில் தியாகம் செய்தார். Praise the Lord. நாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக. யோவான் எழுதிய நற்செய்தி 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 14-15. யோவான் எழுதிய நற்செய்தி 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 14-15. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்பொழுது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். தன் மகனை இந்த உலகிற்கு இறைவன் அனுப்பி வைக்கிறார். தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பி வைக்கின்ற இறைவன் தன் மகனுடைய பாடுகளின் மரணத்தை அறிந்து தெரிந்து இந்த உலகிற்கு அனுப்பி வைக்கிறார். அடிக்கடி நான் மறையுரையில் சொல்லுவேன் என்னவென்றால், இப்பெல்லாம் கல்யாணம் பண்ண உடனே எல்லாரும் கேட்பாங்க, நல்ல செய்தி எதனா இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர். கன்சீவ் ஆயிட்டா ஒரே சந்தோஷ குடும்பத்துல. கன்சீவ் ஆன நாள்ல இருந்து குழந்தை பெற்றெடுக்கிற வரைக்கும் மருத்துவமனையில போயிட்டு சோதனை பண்ணி சோதனை பண்ணி டாக்டர் தேதி கொடுத்துருவாங்க, இந்த தேதி குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டு. இது மருத்துவ ரீதியாக சொல்லக்கூடிய நிகழ்வு. ஒரு சில நேரங்கள்ல குழந்தை முன்னாடியும் பிறக்கலாம், பின்னாடியும் பிறக்கலாம். இல்லைனாக்கா மருத்துவர்கள் அவங்களுடைய லாபத்துக்காக அறுவை சிகிச்சைன்னு சொல்லி சம்பாரிச்சிடுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் இந்த உலகத்தில் ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் பிறந்தது. தன் பிறப்பு எப்பொழுது என்று தெரிந்து, அந்த குழந்தை எப்பொழுது இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறது என்றும் தெரிந்து வைத்தது. அந்த குழந்தை எப்படி பிறக்க போகிறோம், எப்படி வாழ போகிறோம், எப்படி என்னுடைய பாடுகள் என்னுடைய மரணம் இருக்கிறது என்பதை அறிந்து வைத்திருந்த ஒரே ஒரு குழந்தை இந்த உலகத்தில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். Praise the Lord. வேற யாராலையும் கணிக்கவே முடியல. இப்பெல்லாம் ஸ்கேன் பண்ணி ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா கூட பார்த்து முடிச்சிடுறாங்க. இயேசு ஒருவர் மட்டும்தான் தன்னுடைய பிறப்பின் நேரத்தையும் மரணத்தின் நேரத்தையும் தன்னுடைய உயிர்ப்பின் நேரத்தையும் தன்னுடைய பாடுகளின் மரணத்தையும் முழுவதுமாக அறிந்து வைத்து இந்த உலகத்தில் பிறந்தார். இந்த குழந்தையை தான், இந்த மகனை தான் கடவுள் இந்த உலகிற்கு அனுப்பி வைக்கிறார். எப்படி அனுப்பி வைக்கிறார்? நம் ஒவ்வொருடைய பாடுகள் நம்முடைய பாவங்களை கழுவுவதற்காக. எனவேதான் யோவான் அழகாக வெளிப்படுத்துகிறார், பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அவரிடம் நம்பிக்கை கொள்வோர் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்று. ஏன் இயேசு பாலைவனத்திலே பாம்பு உயர்த்தப்பட்டது போல உயர்த்தப்பட வேண்டும்? ஏன்? காரணம் என்ன? எதற்காக இயேசு பாலை நிலத்தில் பாம்பை மோசே உயர்த்தியது போல இயேசு உயர்த்தப்பட வேண்டும்? எண்ணிக்கை புத்தகம் 21ஆம் அதிகாரம் 21ஆம் அதிகாரம் 4 முதல் 9 முடிய 4வது இறை வசனத்தை படிங்க பார்ப்போம். ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து அவர்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். Praise the Lord, praise the Lord, praise the Lord. Edom நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து அவர்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமையை இழந்தனர். இந்த வழியை யார் கண்டுபிடிச்சது? யார் இஸ்ரேல் மக்களை பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் நாட்டிற்கு அழைத்து செல்வது? இஸ்ரேல் மக்களா? இல்ல. யார் வழி நடத்தியது? மோயிசன் வழி நடத்தினார். யாருடைய அனுமதியினால், யாருடைய வழி நடத்தினால்? தந்தை கடவுளுடைய ஆளுமையினால். தந்தை கடவுள் மோயிசன் வழியாக இஸ்ரேல் மக்களை பாலும் தேனும் பொழியக்கூடிய நாட்டிற்கு வழிநடத்தி அழைத்து செல்லுகின்ற பொழுது அவர்கள் தங்கள் பொறுமையை இழந்து விட்டனர். அப்படின்னு என்ன அர்த்தம்? கடவுளுடைய வழி நடத்துதலே எங்களுக்கு வேணாயா? எதனா ஒரு குறுக்கு வழி இருக்குமா? சந்து கிடைக்குமா? அந்த வழியா உள்ள பூந்து எப்படின்னா போய் சேர்ந்தரலாம், எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போய் சேர்ந்தரலாம். இப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருந்ததினால்தான் இந்த இஸ்ரேல் மக்கள் அவர்கள் தங்கள் பொறுமையை இழந்து விட்டார்கள். அதுக்கு அடுத்த வசனம் 5.
மக்கள் கடவுளுக்கும்
மக்கள் கடவுளுக்கும்
எதிராக பேசினர்.
மோசேக்கும் எதிராக பேசினர்.
பாலைநிலத்தில் மாளும்படி எங்களை
இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை
கொண்டு வந்தது ஏன்?
எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை,
இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது.
அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். எவ்வளவு பெரிய வார்த்தை இல்ல? கடவுளுக்கு எதிராக சொன்ன வார்த்தை இல்ல? எவ்வளவு பெரிய வார்த்தை. அதனாலதான் நம்முடைய திருவிருந்து பாட்டல்ல ஒரு பாட்டு இருக்கு, நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, முன்னோருண்டனர் மன்னா மடிந்து போயினர். அந்த வார்த்தை இதுதான். நாங்க எகிப்தில் இருக்கும் பொழுது கறியும் மீனும் வயிற்றுக்கு நிறைய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த பாலை நிலத்தின் வழியாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது சோறு இல்ல, சாப்பாடு இல்ல, ஒண்ணு இல்ல, தண்ணி இல்ல. இந்த அற்பமான மன்னா உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது. வழி நடத்தக்கூடியவர் கடவுள், உணவு கொடுக்கக்கூடியவர் கடவுள், பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர் கடவுள். இப்படி வழி நடத்தக்கூடிய கடவுளையும் உணவு கொடுக்கக்கூடிய கடவுளையும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கடவுளையும் இந்த மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது, வேறு ஒரு குறுக்கு வழி இருக்குதா, அதை வைத்து நாங்கள் பயணிக்க போகிறோம் என்று இந்த இஸ்ரேல் மக்கள் மோயிசனிடம் முறையிடுகிறார்கள். மோயிசனையும் கடவுளையும் அவர்கள் வஞ்சிக்கிறார்கள். 7வது இறைவசனம்.
அப்போது மக்கள்
அப்பொழுது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசினோம்,
பாம்புகளை அகற்றிவிடும்படி
அவர் இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி
வேண்டிக் கொள்ளும் என்றனர்.
நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே
மன்றாடினார்.
மக்களுக்காக மன்றாடினார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. மக்களுடைய இந்த கடும் செயலை பார்க்கின்ற பொழுது, மக்களுடைய தவறான சிந்தனைகளை ஆண்டவர் பார்க்கின்ற பொழுது, கொள்ளிவாய் பாம்பை விட்டு அவர்களுடைய எண்ணத்தை மாற்றி அமைக்கிறார். வாழ்க்கையின் மீது ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறார். எங்கே நான் இறந்து விடுவேனோ என்ற பயம் ஒவ்வொருடைய ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்த கடவுள் அங்கே கொள்ளிவாய் பாம்பை அனுப்புகின்ற பொழுது கொள்ளிவாய் பாம்பினால் கடிபட்டவர்கள் இறக்கிறார்கள், செத்து போகிறார்கள். இதை பார்த்த உடனே மக்கள் ஓடி வந்து மோயிசனிடம் முறையிடுகிறார்கள். கடவுளிடம் எங்களுக்காக செபியுங்கள், நாங்கள் பாவம் செய்து விட்டோம், எனவே நாங்கள் பாவம் செய்ததினால் கடவுள் எங்களை மீட்கப்பட வேண்டும் என்று அவர்கள் கெஞ்சுகின்ற பொழுது, அழுகின்ற பொழுது அங்கே மோயிசன் வேண்டுகிறார் கடவுளிடம். 8வது இறைவசனம். அப்பொழுது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளிவாய் பாம்பொன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தி கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆக கடவுள் மோயிசனிடம் சொல்லுகிறார், யாரெல்லாம் இந்த பாம்பினால் கடிபட்டார்களோ அவர்கள் மீண்டுமாய் வாழ்வு பெற வேண்டும் என்றால் கொள்ளி வாய் பாம்பு ஒன்று வெண்கலத்தில் செய்து பாலி நிலத்தில் உயர்த்து. இதை யார் உற்று நோக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே வாழ்வு பெறுவார்கள்.